அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். எத்தனை பேர் என்னை என்னை நினச்சிங்க ஷேர் மார்க்கெட் கண்டிப்பாக அடி வாங்குன்னு சொல்லிட்டு நேற்றைய வீடியோ பதிவில் இரவில் அழுத்தம் திருத்தமாக நூறு பர்சன்ட் சொன்னேன். ஒரு சிலர் வந்து அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரிலாம் கருத்துக்கள் போட்டிருந்தீங்க. சரியோ, ஆனால் ஒரு சிலர் வந்து இன்றைக்கி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க Ravikumar Somu சேனலில், ஃபேஸ்புக்கில் நான் முந்தைய பதிவு போய் பார்த்துருந்தீங்கன்னா, நாளைக்கு ஷேர் மார்க்கெட் கத்தி கதற போகுது, ரத்த கலரியாக போகுது, மிகப்பெரிய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான அடி வாங்க போகிறது, பெரிய அளவுக்கு அடி வாங்கணும்னு சொன்ன அதே நிகழ்வு அப்படி. அதுக்கான காரணங்கள் என்னன்றதை நம்ம நேற்றே தெளிவாக பிரித்து பிரித்து தனித்தனியாக வச்சுட்டோம். சரி, அதை தாண்டி இன்று என்ன நிகழ்ந்திருக்கிறது, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, மற்ற என்ன விஷயங்கள் நிகழ்ந்திருக்கிறதா, இந்த ஷேர் மார்க்கெட் எப்போ தான் பூம் ஆகுன்னு தெரியலையேன்ற ஒரு வேதனையோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒட்டுமொத்த உலக நாடுகளே மிகப்பெரிய ஒரு அடி, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை அப்படின்னு அடுத்தடுத்து வார்னிங் கொடுத்துட்டே இருக்காங்க. அமெரிக்காவே ரஷ்யனை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வீராப்பா மீசையை முறுக்கிட்டு நான் வரி விதிச்சே தீருவேன்னு ஒரு பக்கம் சுற்றிட்டு திரிஞ்சால் கூட, இன்னொரு பக்கம் அமெரிக்கா கண்ணுக்கு எதிராக வீழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க ட்ரம்ப் அவரோட பிடிவாதத்தினாலன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்களை அலசி ஆராயப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஷேர் மார்க்கெட் வீழ்ச்சிக்கான காரணம் என்னன்றதை நம்ம இரண்டு வகையாக பிரிச்சிடலாம். ட்ரம்ப் அவர்கள் எந்தெந்த நாடு வர்த்தக பற்றாக்குறை இருக்கிறதோ, எந்தெந்த நாடுகள் எங்களுடைய ஏற்றுமதிக்கு அதிகமாக நாங்கள் வந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணோன்னா அதிகமாக வரி விதிக்கிறாங்க, அதே அவங்க பொருளுக்கு பார்த்தா நாங்கள் கம்மியாக வரி விதிக்கிறோம், இதை இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி நாங்கள் பெரிய அளவுக்கு வரி விதிக்கிறோம்னு சொல்லிட்டு மனுஷன் எல்லா நாடுகளுக்கும் வரியை விதித்து தள்ளிட்டார். ஆக்சுவலாக பாருங்கோ, அவர் வரி விதித்து மூணு நாள் ஆயிடுச்சு. அப்போ கூட இந்த அளவுக்கு ஷேர் மார்க்கெட்டை அடி வாங்கினதில்லை. ஆனால் இன்றைக்கி அடி வாங்கினதுக்கான காரணம் என்னென்னா, நேற்று இரவு பதிவில் நான் சொல்லியிருந்தேன், இரண்டு முக்கிய நாடுகள் எடுத்த முடிவுகள். ஒன்று சீனா, இன்னொன்று ஐரோப்பா. சீனா என்ன பண்ணாங்க, அமெரிக்கானுடைய ப்ராடக்ட்டுக்கு ஒட்டுமொத்தமாக நான் முப்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு மேலே நான் வரி விதிக்கிறேன்னு சொன்னது தான். அதுவுமே சீனா கூட வெள்ளிக்கிழமை சொல்லிட்டாங்களே, இப்போ சனிக்கிழமை அடி வாங்கியிருக்கணும் இல்லையா, ஏன் திங்கக்கிழமை அடி வாங்குது அப்படின்னா, சீனா வந்து அழுத்தம் திருத்தமாலாம் சொல்லலை, வெள்ளிக்கிழமை அனௌன்ஸ் பண்ணாங்க. எப்போவுமே நம்ம இரண்டு அறிவிப்பாக பார்க்கலாம். அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பு ஒன்று இருக்கும், அரசாங்கத்தினுடைய செய்தி குறிப்பு ஒன்று இருக்கும், சும்மா பத்திரிகைகள் முன்கூட்டியே வந்து வெளியிடுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பத்திரிகைகள் முன்கூட்டியே வந்து வெளியிட்ட செய்திகள். அதிகாரப்பூர்வமாக சீனா தரப்பில் இன்னும் அரசல் புரசலாக சனிக்கிழமை காலையில் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நான் முப்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு மேலே நான் வரி விதிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னது. இரண்டாவது சம்பவம் என்னென்னா, ஐரோப்பா வந்து அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே, இருபத்தெட்டு இல்லை இருபத்தெட்டு பில்லியனுக்கு மேலே நாங்கள் வரி விதிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நிறைய சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து அமெரிக்கா ப்ராடக்ட்டை கேன்சல் பண்ணுங்கன்ற மாதிரி பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இரண்டு நாடுகள் தான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே சீனானுடைய தாக்கம் பெரிய அளவுக்கு உலகளாவிய அளவில் இருக்கும். வர்த்தகம் அப்படின்றது என்ன, ஒரு நாடு இன்னொரு நாடு சார்ந்து இருக்கிறது தான். எந்த ஒரு நாடுமே தனிப்பட்ட முறையில் இருந்ததே கிடையாது. ஒரு நாடு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து மற்ற நாடுகள் எல்லாமே பாதிப்படைய தான் செய்யும். அதில் நம்ம உங்களுக்கு ஷார்ட் நோட் சொல்லணும் அப்படின்னா, இந்தியா பேசி தீர்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம பதிலுக்கு வரி விதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீனா அந்த இரண்டு நாடுகளை தவிர தைவான் என்ன பண்ணிட்டாங்க, நேற்றே நாங்கள் வந்து பேசி தீர்த்துக்கலான் இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க மலேசியா மட்டும்தான் நாங்கள் பதில் வரி போடலாமான்னு நாங்கள் பேசிக்கலாம் பேசி தீர்த்துக்கலான்ற மாதிரியும் லைட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. வியட்நாம் வந்து ஒரு பக்கம் மேலே போயிட்டு நாங்கள் வரியே குறைச்சிக்கிறோன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. சரி, இப்போ தான் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே நுழைய போகிறோம். மார்க்கெட்டுக்குள்ளே நுழையும் போது சீனா வாங்கின அடி ரெண்டாயிரத்தி எட்டில் இல்லாத அளவுக்கான அடி. ஏன்னா சீனாவும் முப்பத்தி நாலு பர்சன்ட் வரி விதிக்கிறாங்க அப்படின்னும் போது அது அவங்களும் தான் அடி வாங்குவாங்க. இப்போ எப்படி அமெரிக்கா மற்ற நாடுகள் மீது வரி விதிக்கும் போது அமெரிக்காவுடைய சந்தை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதோ அதே மாதிரி தான் சீனாவும். இப்போ சீனாவும் இந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இதுதான் குளோபல் ஸ்டாக் மார்க்கெட் வந்து கொலாப்ஸ் ஆனது. ஃபஸ்ட்டு ஹாங்காங் மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு பர்சன்ட், தைவான் மைனஸ் ஒம்பது புள்ளி ஆறு, ஜப்பான் மைனஸ் ஒம்பது புள்ளி அஞ்சு, இத்தாலி மைனஸ் எட்டு புள்ளி நாலு, சிங்கப்பூர் மைனஸ் எட்டு, ஸ்வீடன் மைனஸ் ஏழு, சீனா மைனஸ் ஏழு, ஸ்வீடன் மைனஸ் ஏழு, ஜெர்மனி மைனஸ் ஆறு புள்ளி எட்டு, ஸ்பெயின் மைனஸ் ஆறு புள்ளி நாலு, நெதர்லாந்து மைனஸ் ஆறு புள்ளி ரெண்டு, ஆஸ்திரேலியா மைனஸ் ஆறு புள்ளி ரெண்டு, பிரான்ஸ் மைனஸ் ஆறு புள்ளி ஒன்று, யூகே மைனஸ் அஞ்சு புள்ளி ரெண்டு. இருந்தாலும் இந்தியாவுக்கு பயங்கரமான அடி. இந்தியாவுக்கு என்ன அடி அப்படின்னா, சும்மா மூ மூவாயிரம் புள்ளிகளுக்கு மேலே நம்ம வர்த்தகத்தில் குறைஞ்சிருக்கோம், தொள்ளாயிரம் புள்ளிகளுக்கு மேலே நம்ம சரிஞ்சிருக்கிறோம். ஒரு செகண்டுக்கு, ஒரு செகண்ட் சொல்ல முடியாது, ஒரு மூ பத்து நொடிகளுக்கு கூட இல்லை, ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இருபது லட்சம் கோடி அளவுக்கு நம்ம இழந்திருக்கிறோம். ஒரு நிமிஷத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நம்மளும் ட்ரில்லியன் கணக்கில் வந்து இழந்துட்டு தான் இருக்கும். இதில் குறிப்பாக நம்ம ஐரோப்பாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஐரோப்பானுடைய ஜெர்மனியுடைய பங்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்க தான் டாப் பொசிஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் யூகே, ஃப்ரான்ஸு, மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு இருக்காங்க. சரி, இதை நம்ம எப்படி நம்ம கம்பேரிட்டிவாக கொண்டு வரலாம்? ஏன் இன்றைய அடி வந்து ரொம்ப விரைவாக இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட விலைக்கு கீழே வந்தது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக புல்ட் அவுட், வெளியே வர மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க எல்லாருமே. அப்படி தான் ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
இதுக்கு முன்னே அது மாதிரி வரல, அந்த குறிப்பிட்ட விலைக்கு கீழே வரல. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஏதோ இந்த சர்க்கியூட்டில் தப்பு போல், அந்த சர்க்கியூட்டில் நேராக மேலே இருந்து கீழே வரல, அந்த மாதிரி வந்த உடனே எல்லாமே பங்குச்சந்தையிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக புல்ட் அவுட் வெளியே வர ஆரம்பிச்சது. எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க, அந்த பங்கு வரத்தல் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே. அதனால் நிறைய புல்ட் அவுட் வந்த உடனே இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஷேக் ஆகிடுச்சு. இதுக்கு முன்பு ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யா வந்து தனது பங்கு சந்தையே நிறுத்தினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடி வாங்குச்சு அந்த உக்ரைன் ரஷ்யா வாரில். பங்கு சந்தையை டோட்டலாக க்ளோஸ் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணாவே நெகட்டிவாக போச்சு. முதல் முறையாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தைவான் வந்து தனது பங்கு சந்தையை நிறுத்திட்டாங்க, ஹால்ட் பண்ணுங்கன்ட்டாங்க. அப்படின்னா நீங்கள் உணரலாம். நம்ம நேற்றே தைவான் தரப்பில் லாய்ச்சிங் டி வந்து புலம்புனார், நான் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், உடனடியாக எனக்கு தீர்வு கிடைக்கணும், நாங்கள் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணோம், நூறு பில்லியனுக்கு மேலே எங்கள் டிஎஸ்எம்சி போயிட்டு அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், வேறு என்ன குறை வச்சோம் அவருக்கு, எந்த குறையும் இல்லாமல் நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், நல்லா தானே அவங்க கேட்குறது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்தோமே, அப்புறம் ஏன் எங்கள் மீது வரி விதிச்சாங்க நேற்றே புலம்பிட்டு இருந்தார். அது இல்லாமல் நேற்று இரவே இந்த ஷார்ட் செல்லர்கிட்டலாம் ஷார்ட் செல்லருடைய பங்குகள்லாம் கொஞ்சம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் நிறுத்துங்க, அரசாங்கம் கொஞ்சம் தலையிட்டு கொஞ்சம் பங்குகள்லாம் இறங்காமல் பார்த்துக்கோங்க நேற்று நைட்டே வார்னிங்லாம் நேற்றே கொடுத்தாங்க. பட் இன்றைக்கி அதையும் தாண்டி என்னாச்சுன்னா வாஷ் அவுட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தைவானுடைய பங்குச்சந்தை ஹாங்காங்லாம் வந்து க்ளோஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. அந்த அளவுக்கு அடி அடின்னு அடி வாங்கிட்டு இருக்கு இப்போ எல்லாமே. இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஏப்ரல் மூணாம் தேதியிலிருந்து ஏப்ரல் அஞ்சாம் தேதி ட்ரம்ப் அவர்கள் வரி விதிச்சார்ல, அப்போ பார்த்தோம் அப்படின்னா எஸ்என்பின்னு சொல்லுவாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் மைனஸ் பத்து புள்ளி ஐம்பத்தி மூணு பர்சன்ட், அதாவது ஏப்ரல் ரெண்டுலேருந்து நாலு இப்போ விட்டுருங்க, அப்பயே கோவிட்டை விட ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டதுன்னாங்க. அதே மாதிரி டவ் ஜோன்ஸ் மைனஸ் ஒம்பது புள்ளி இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டுலேருந்து நாலில் ரெண்டாயிரத்தி இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே லாஸு ஏப்ரல் நாலில். அப்புறம் வந்து நாஸ்டாக் வந்து பதினோரு புள்ளி நாலு பர்சன்ட்டு ஒட்டு மொத்தமாக பியர் மார்க்கெட்னு சொன்னாங்க. ஒட்டு மொத்தமாக மார்க்கெட் லாஸ் ஐரோப்பாவுக்கு சார் அமெரிக்காவுக்கு அஞ்சிலிருந்து ஆறு புள்ளி ஆறு ட்ரில்லியன், இப்போ பதினோரு ட்ரில்லியன் நோக்கி போயிட்டு இருக்குங்க. அமெரிக்கா தனது பங்கு சந்தையில் பதினோரு ட்ரில்லியனுக்கு மேலே இழந்திருக்காங்க. ஐரோப்பா மார்க்கெட் அதே மாதிரி தான், யூகேலேருந்து இத்தாலியிலேருந்து எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபதை விட மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கான பர்சன்டேஜை நான் போட்டேன் நம்ம. அதே மாதிரி தான் ஏசியன் மார்க்கெட்டும், ஏசியன் மார்க்கெட்டுமே வந்து இன்னைக்கு ஹாங்காங் வந்து ஹெச்கே சொல்கிறோம், அப்புறம் சீனாவாக இருக்கட்டும் ஷாங்காயாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. ஏன் இதை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, பாஸ் ஏப்ரல் நாலாம் தேதியே அப்படின்னா இப்போ ஏப்ரல் ஏழாம் தேதி, அப்போ இன்னைக்கு இதெல்லாம் நினச்சி பாருங்க அந்த பங்குகள்லாம் எங்கெல்லாம் சிம்பிளாக எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்கா வந்து பிளாக் மார்க், அதாவது என்ன சொன்ன பிளாக் டேன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் அமெரிக்கா வரலாற்றில் மிக மோசமான ஒரு இழப்புகளை சந்திச்சு தான். அந்த மாதிரி இன்னைக்கு நாளை சொல்கிறாங்க, பிளாக் மண்டேன்றாங்க.
நைன்டீன் எயிட்டி செவனுக்கு போயிடுச்சு அமெரிக்கா. அந்த அளவுக்கு தனது மார்க்கெட் வேல்யூவை வந்து இழந்து கொண்டிருக்கிறதுன்னு இருக்காங்க. சீனா வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு போயிட்டாங்க. இந்தியாவும் சேம் தான், நம்ம பழைய காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க அந்த அரசாங்கத்தின் மீது சொல்லப்படுகிற தவறல்ல. இது நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்த்துடலாம். இந்த உலகளாவிய அளவில் நடக்கப்படுகிற இந்த வேர்ல்டு யுத்த, அதாவது ட்ரேடு யுத்தத்தில் ஆளுங்கட்சிக்கு வருத்தமாக இருக்குங்க. இது எப்படி சமாளிக்கிறது? இந்த ட்ரம்ப்பை வச்சுக்கிட்டு மண்டை பிச்சுப்பாங்க. எதிர்கட்சிகள் கொஞ்சம் குஷியாக தான் இருப்பாங்க. நல்ல வேலை, எதிர்கட்சிகள் எல்லாமே பாருங்க என்ன ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் வரி விதிச்சா ஆளுங்கட்சி என்ன பண்ணுது? இல்லை என்ன பண்ணுது? ஐரோப்பாவிலிருந்து எல்லா நாடுகளும் வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு, இன்க்ளூடிங் இந்தியாவை கூட எடுத்துக்கலாம். என்ன பண்றாங்க ஆளுங்கட்சி? இன்னும் ஏன் அதை நிறுத்தாம இருக்கிறாங்க? இந்த லாஸுக்கெல்லாம் யார் பொறுப்பு அப்படின்னு கேட்பாங்க. உலகளாவிய அளவில் இந்த தாக்கம் இருக்க தான் செய்யும். இந்த மார்க்கெட்டு கொஞ்சம் டெப்த்தாக புரியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன் நான். இதில் சீனா என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் இழந்து அலுமினியம், ஜிங்க், நிக்கல், டின் இது எல்லாமே பெரிய அளவுக்கு அடுத்தடுத்து பர்சன்டேஜ் எல்லாமே இழக்கிறாங்க. சரி, நம்ம ஓவராலாக என்ன சொல்ல வரலாம் அப்படின்னாங்கன்னா, ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவும் கொஞ்ச நேரத்தில் ஒரு நூற்றி அறுபது பில்லியனுக்கு மேலே, ஒரு நிமிஷத்துக்கு நூற்றி அறுபது பில்லியனுக்கு மேலே அவங்களும் இழந்துட்டு தாங்கிறாங்க. நம்ம எப்படி ஒரு நிமிஷத்துக்கு இருபது லட்சம் கோடி அளவுக்கு இழக்கிறோமோ, நம்மளை விட அவங்க ஏழாயிரத்தி இரநூறு இண்டெக்ஸ் வந்து இறங்கியிருக்காங்க. நம்ம மூவாயிரத்தி ஐநூறுனா அவங்க ஏழாயிரத்தி இரநூறுக்கு மேலே இறங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தனது இண்டெக்ஸ் வேல்யூ எல்லாமே பெருசாக குறையிறாங்க. ஆனால் நேற்று இரவு நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன், ஏங்க என்னதான் மார்க்கெட் அடி வாங்கினாலும் இரண்டு நம்மளுக்கு பெரிய ஒரு சாதகமாக அமையுங்க. ஒன்று வந்து குரூட் ஆயில், இன்னொன்று வந்து தங்கத்தோட விலை வந்து கண்டிப்பாக குறையுங்கன்னு. பட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, கண்டிப்பாக நீ கிராமுக்கே ஒரு அட்லீஸ்ட் ஒரு எழுநூறு எட்நூறுபாவது குறையுன்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஏனோ சற்று தயக்கம் அளிக்கிறார்கள். வெறும் கிராமுக்கு இருபத்தஞ்சு ரூபாயும் ஒரு பவுனுக்கு ஜஸ்ட் இரநூறுபா தான் குறைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மி. ஒருவேளை இப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அடுத்து ஏதாவது குறையுதா என்னன்னு தெரியல. இன்னொன்று குரூட் ஆயில். குரூட் ஆயில் வந்து அறுபத்தி மூணு பக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஐம்பத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி நாலு, இன்னும் குறைவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குரூட் ஆயில் ஏன் விலை குறையுது, என்ன காரணம்னு ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, கடந்த இரண்டு மாதமாகவே சீனா அங்கே வாங்கலை, அமெரிக்கா கிட்ட வாங்கவே கிடையாது, நிறுத்திட்டாங்க. எப்போ ட்ரம்ப் வந்தாரோ அப்போ இருந்து சண்முகம் எல்லா கேட்டும் இழுத்த மூடு, எந்த பக்கம் வாங்கிக்கலான்ட்டாங்க. அப்போ நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இரண்டு நாடுகள், ஒன்று இந்தியா, இன்னொன்று சீனா. இந்த இரண்டு நாடுகளை நம்பி தாங்க இந்த குரூட் ஆயிலே நம்பி இருக்குது. இந்த இரண்டு நாடுகள் சப்போஸ் வாங்கலைன்னா ஒட்டுமொத்த க்ரூட் ஆயில் அவங்கவுங்க கமுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த இரண்டு நாடு தான் மெயின் மக்கள் தொகை அடிப்படையில் சொல்கிறேன் நான். இப்போ ஐரோப்பாவும் பெரும்பாலும் எலக்ட்ரிக்கை நோக்கி போகிறேன்னு சொல்கிறாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். அதனால் சீனா வந்து திடீர்னு அமெரிக்கா கிட்ட வாங்க நிறுத்தின உடனே அது ஆட்டோமேட்டிக்காக விலை குறைய தான் செய்யும். அறுபது நாள் ஆச்சுங்க அவங்க வாங்கி ஃபுல்லாக இந்த பக்கம் வாங்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ இன்னும் முப்பத்தி நாலு பர்சன்ட் மேலே வரி விதிக்கிறேன், மேற்கொண்டு அமெரிக்கா ப்ராடக்டை தடுக்கிறனோடனே அது உறுதியாயிடுச்சு. அப்போ இமே இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய எதுவும் போகாது அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே ஓபெக் ப்ளஸ் நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அறுபது பேரல் குரூட் ஆயில் வந்துச்சு அப்படின்னா இது நம்ம ரொம்ப முந்தைய ரேட்டு, இதெல்லாம் அறுபதுன்றதுலாம் நூற்றி பத்து விற்றவங்களாம் எங்கே இப்போ அறுபது பாதி கூட வரல அவங்களுக்கு. இது இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் ப்ரொடக்ஷன் யூனிட்னு சொல்லுவாங்க, அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டை கூட சமாளிக்கிற அளவுக்கான விலை இல்லை அப்படின்னு ஓபெக் ப்ளஸ் நாடுகள் வந்து புலம்பி தள்ளுறாங்க இப்போ. அதனால் அதுவுமே மிகப்பெரிய லாஸ். உங்கள் மனசுக்குள்ளே இப்போ என்ன எனக்கு ஓடுதுன்னு தெரியுது. ஐயா ஐம்பத்தொம்போது ஐம்பத்தெட்டு வந்துருச்சு, இன்னும் இங்கே விலையை குறைப்பாங்களா அப்படின்னாங்கன்னா, நம்ம மார்க்கெட் கேப் படி இருந்திருந்தது அப்படின்னா குறைச்சிருப்பாங்க. மார்க்கெட் கேப் படி இல்லாமல் ஸ்டெபிளாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. மேபி குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இப்போ மத்திய அரசு குறைச்சாலும் அந்தந்த மாநில அரசுகள் எல்லாமே தயாராக இருக்கும். அப்பா நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் வரிக்கு தேவைப்படும்னு அவங்க ஒரு பக்கம் ஏற்றுறாங்களா என்னன்னு தெரியல, இல்லை மா மத்திய அரசே குறைக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போதைய நிலைமைக்கு எண்ணெய் நிறுவனங்கள் வருத்த பன்றி கொளுத்த லாபம்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி கொளுத்த லாபம் அடைச்சிட்டு இருக்காங்க அனைத்து எண்ணெய் நிறுவனங்களும். குறிப்பாக இந்தியாவுடைய எண்ணெய் நிறுவனங்கள்லாம் வந்து பெரிய லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு அவங்க பெரிய நஷ்டம் அடைஞ்சாங்கன்னு சொல்லலாம். எப்போ ரஷ்யா உக்ரைன் வாரப்பெல்லாம் அதுக்கு முன்னாடியெல்லாம் பெரிய நஷ்டம் அடைஞ்சா சொல்லலாம் அவங்க. ஆனால் சமீப காலமாகவே ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே பெருசாலாம் விலை இல்லைங்க. எல்லாமே அதிகபட்சம் எண்பதுக்குள்ளே தான் கட்டுப்படுத்திட்டு தான் இருந்தாங்க, பெருசாலாம் இல்லை. பார்க்கலாம், எண்ணெய் நிறுவனங்கள் மனசு வைக்கிறதா, மத்திய அரசு ஏதாவது உத்தரவிடுகிறதா ஏதாவது என்று நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம. சரி, அது ஒரு பக்கம் வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் இன்னும் குறையதான் போகுது க்ரூட் ஆயிலோட விலை வந்து இன்னும் கண்டிப்பாக குறையதான் போகுது. அதை நீங்கள் எதிர்பாருங்க. ஒன்று, ட்ரம்ப் என்ன சொல்லிட்டார்னா, இவ்வளோ ரத்த கலரிக்கு அப்புறம், இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ட்ரேடே வந்து இப்போ அண்ணாந்து பார்த்து வாழுவோமா அப்படின்ற அளவுக்கு வந்து எல்லா நாடுமே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கண்டிஷன். ஏன்னா பதிலுக்கு பதில் வரி விதிக்கிறாங்க அந்த அந்த ஒரு பிரச்சனையினால. அப்பயும் ட்ரம்ப் இன்னைக்கு காலைல ரொம்ப கூலாக சொல்லிட்டாரு, எங்களுக்கும் சீனாவுக்கும் ஃபினான்சியல் டிஃபிசிட், வர்த்தக பற்றாக்குறைன்றது அதிகம், ஐரோப்பா யூனியனுக்கு அதை விட அதிகம், ஸோ மெனி அதர் கண்ட்ரிஸ், நிறைய நாடுகள் எல்லாமே எங்களுக்கும் அவங்களுக்கும் வர்த்தக பற்றாக்குறை அதிகம். அது இல்லாமல் இந்த ட்ரேடு நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அந்த வரியை நான் அதிகம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்லீப்பி ஜோ பைடன். இந்த ஸ்லீப்பி ஜோ பைடன் என்ன பண்ணிட்டாரு, இப்போ கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துட்டாரு. அவங்க பாட்டுக்கு நம்ம பொருளுக்கு அதிக வரி விற்கிறாங்க. அப்பயே இவர் என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாருன்னா இன்றைக்கி இந்த பிரச்சனையே இல்லை. இவர் பாட்டு கேட்காம அன்றைக்கி கொரட்டை விட்டு தூங்குனதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நான் திரும்பியும் சொல்கிறேன், இந்த இரண்டு விஷயம் சரி பண்ணுற வரைக்கும் நான் கண்டிப்பாக வரி விதிச்சு தான் ஆவேன். என்ன ரெண்டு விஷயம்? வர்த்தக பற்றாக்குறை ஈக்குவல் பண்ணுங்க, அது கூட எனக்கு செகண்டரியாக வச்சுக்கோங்க. வரி ஈக்குவல் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. வரி வந்து நான் நாங்கள் எவ்வளோ வரி போடுறோங்களோ அதே வரி நீங்கள் போடுங்க. நான் பத்து பர்சன்ட் போட்டால் நீங்கள் பத்து பர்சன்ட் போடுங்கன்றீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா வளர்ந்த நாடுகளுக்கும் வளர நாடுகளுக்கும் பிரச்சனை உருவாகும். இன்னொரு நாட்டில் போயிட்டு உன்னுடைய பொருளை நீங்கள் இவ்வளோதான் வரி விதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானம் பண்ணோம் அப்படின்னா அந்த நாட்டோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை அதை சீர்குலைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய தடவை இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். நம்ம ஒரு ஒரு நாடு வரி விதிக்குது அப்படின்னா அந்த நாட்டோட உற்பத்தி, அந்த நாட்டோட செயல்திறன், இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த நாடு வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு வரி விதிக்கும். திடீர்னு மூன்றாம் ஒரு நாடு வந்து ஓடி வந்து அதெல்லாம் வேண்டாம், நீ என் பொருளுக்கு பத்து பர்சன்ட் வரி விதினா நம்மளை விட ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அந்த நாட்டில். அது வந்து உள்ளே இறங்குச்சுன்னா உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவாங்க. நாளைக்கு ஒரு கற்பனையை எடுத்துக்கோங்களேன், சீனாவுடைய மொத்த ப்ராடக்ட்டும் நீங்கள் வரி இல்லாமல் வெறும் பத்து பர்சன்ட் வரி எல்லாத்தையும் நீங்கள் இறக்குறீங்க அப்படின்னா இந்தியானுடைய எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு அந்த பக்கம் கிளம்பிட வேண்டியதுதான். சீனா வந்து ஆதிக்கம் நம்மளை பிடிச்சிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. நாளைக்கு அமெரிக்காவுக்கு இதே நிலமை தான். அமெரிக்கா சொல் பேச்சை கேட்டு நம்ம எல்லாத்தையும் வரி கிரி எல்லாத்தையும் குறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய உற்பத்தியெல்லாம் இழுத்து மூடிட்டு போயிட வேண்டியதுதான். அவங்கள நம்பி நம்ம உக்காந்துருக்க வேண்டியதுதான். அது எல்லாம் நம்பணும் இல்லைங்க. ஐரோப்பாவும் இதே நிலமை தான், சீனாவும் இதே நிலமை தான். அடுத்த நாட்டில் போயிட்டு உன்னுடைய பொருளை நீங்கள் வரி தீர்மானித்தோம் அப்படின்னாவே அது பெரிய பிரச்சனை ஆகிடும். அதுதான் இப்போ ட்ரம்ப் அவர்கள் எல்லாம் கட்டாயப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப சிம்பிள் தானேங்க. இப்போ இவ்வளோ வர்த்தக பிரச்சனை வருது, இவ்வளோ வருது, என்னப்பா அவர் பத்து பர்சன்டா வாங்க நம்மளும் பத்து பர்சன்ட் ஈக்குவலாக பண்ணிட்டு போயிடலாமேன்னு ஒரு நொடியில் நடக்கிற விஷயம் தானே. இதுக்கு ஏன் இவ்வளோன்னா அது அந்தந்த நாடுகளோட உற்பத்தி திறனையும் அந்த நாடோட பொருளாதார தன்மையும் சார்ந்திருக்கிறது. அவ்வளோ சீக்கிரம் ஒரு நாடால் வந்து குறைக்க முடியாது. வேணா இப்போ தைவான் சொல்லியிருக்காங்க, ஜப்பான் வந்து சொல்லியிருக்காங்க, வியட்நாம் சொல்லியிருக்காங்க, ஜிம்பாப்வே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நாலு நாடுகள் தான் வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சமாளிக்கிறோம்னு சொல்லிட்டு. மேபி தென்கொரியா சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு மாலையில் அறிவிப்பு அறிவிப்பு வர மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் மீதி நாடுகள் எல்லாமே நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், பதிலுக்கு வரி விதிக்கிறேன்றாங்க. இந்தியா கூட வரி குறைக்கிறேன்லாம் சொல்லல, பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வரியை குறைச்சாங்கன்னா இவங்கள நம்மளுக்கும் கஷ்டமான காலகட்டம் தான். அது எப்படி நகரப்போதோ தெரியல. ஒட்டுமொத்தமாக உலகத்தையே ஒரு திசை திருப்பிட்டாரு ட்ரம்ப் அவர்கள். பதவி வந்து மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் இல்லை, மேக் வேர்ல்டு கோ எகைன்ற மாதிரி நம்ம பின்னோக்கி போயிட்டு இருக்கோம். அடுத்தது இப்போ நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இருந்த வர்த்தகம் வந்துச்சுப்பான்னு சொல்ல போகிறாங்க. இன்னும் மாலைக்குள்ளார இது எப்போ கொண்டு சரி பண்ண போகிறாங்களோ தெரியல. நான் இவ்வளோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பங்கு வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது நல்லா தெரியும். நம்ம ஜென்ரலான விஷயங்கள் பேசுறதுனால நம்மளுக்கு அந்த பங்கு வர்த்தகத்தோட பாதிப்பு நம்மளுக்கு அவ்வளோ புரியாது. பட் அந்த அளவுக்கான இழப்புகள். சீனா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் நாங்கள் வந்து இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி நிறுத்தலான் இருக்கிறேன். ஏன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிப்பதற்கும் மற்ற ஹைடெக் மேனுஃபேக்சரிங் என்னெல்லாம் தேவைப்படுதோ எல்லாத்தையும் முடிக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பதற்றமா. இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி இன்றைக்கி இல்லை, நேற்றிருந்தே ஒரு அறிவிப்பு வருது, தைவானை இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அடிக்க போகிறாங்கன்ற மாதிரி. அது வழக்கமாக நம்ம விளையாட்டு செய்தியை எடுத்துக்குவோம். பட் எப்போவுமே ஒரு பதற்றம்னு வரும்போது ஐயோ இதுவுமா அப்படின்னு ஒரு பதற்றத்தினால முதலீட்டாளர்கள் கொஞ்சம் அந்த இடத்துல வந்து ஷாக்காக இருப்பாங்க. இந்த கேப்லேயும் அமெரிக்கா டிக்டாக்கான இறுதி நாட்கள் முடிஞ்சிருச்சு. மேபி டிக்டாக்கான பைடான்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். மேபி சீனா நிறுவனத்துலேருந்து கைமாற போகுது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள். இவ்வளோ பிரச்சனையிலும் நியூசிலாந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது பிரச்சனைலாம் இல்லை, சரியாயிடும். நியூசிலாந்து வந்து தனது ஜிடிபியில் இதுக்கப்புறம் டிஃபென்ஸுக்காக நாங்கள் ரெண்டு பர்சன்ட் ஒதுக்குறோம். ஏன்னா சீனா பசிபிக் எல்லை பகுதியில் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, சீனா கொஞ்சம் அத்துமீறதை வந்து கொஞ்சம் எங்களுக்கும் பிடிக்கல, அதனால் ஆஸ்திரேலியா ரொம்ப தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்களும் எங்கள் ஜிடிபியில் ரெண்டு பர்சன்ட் ஒதுக்குறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ ஜெர்மனியோட பார்வை தான் மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஃப்ரைட் ரிஷ்மேன் அவர்கள் இன்னும் சான்சலராக ஏற்றுக்கல, இன்னும் வரல. அவர் வரதுக்கு முன்னாடியே எனக்கு ஒன் ட்ரில்லியன் வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும், டெஃபென்ஸை டெவலப் பண்ணணும், பட்ஜெட் ஒதுக்குங்கன்னும் போது இங்கே பட்ஜெட் நெகட்டிவில் போயிட்டுருக்காம்ப. சப்மிட் பண்ணுறது என்னன்னு தெரியாமல் ஷேர் வேறு அடியன்னு அடி வாங்கிட்டு இருக்காம்ப. இவர் கேட்குறதெல்லாம் நடத்தணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் நடக்கும். ஆனால் மனுஷன் இதெல்லாம் வந்தால் தான் நான் கம்பாடு ஜம் ஜம்முன்னு ஆட்சியில் உட்காரது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறாரு. இதே நிலைமையில போயிட்டாருன்னா பேசாமல் ஏஎஃப்டியோட சப்போர்ட் பண்ணி போயிடலாமான்ற மற்ற கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். சரி, நான் வர்றதுக்கு முன்னாடியே வசனங்கள் அதிகமாக இருந்தால் அப்படி தாங்க நடக்கும். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். சவுத் ஆஃப்ரிக்கா இருக்காங்கல்ல, சவுத் ஆஃப்ரிக்கா வந்து கிளைமேட் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கிளைமேட்டுக்கான ஃபினான்ஸ் ஃபண்டு வந்து பெரிய அளவுக்கு அமெரிக்கா நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ ஜெர்மனி, யூகே இவங்கெல்லாம் வந்து சரி கொடுக்கலான்ற மாதிரியான ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. நம்ம உக்ரைன் கிட்ட போகணும் அப்படின்னா உக்ரைன்லேருந்து ஒரு முக்கியமான நாலஞ்சு டெலிகேஷன் வந்து அங்கே ரஷ்யா சாரி அமெரிக்காவுக்கு போகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்தி அந்த மினரல் டீலை ஏற்படுத்துவதற்காக. இப்பயும் பாருங்கள், ஜெலன்ஸ்கி போகல. ஜெலன்ஸ்கி போனார்னா எங்கே நம்ம பேண்ட்டை கழட்டிடுவாங்களோன்னு ஒரு பயம், கடைசியில் ஏதாவது திட்டிக்கிட்டி அனுப்பிவிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிருன்றதுனால அவர் போல போல முதல்ல நான் நாலு பேர்த்த அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சுருக்காங்களாம். சரி, இதில் அமெரிக்க ரஷ்யா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நேட்டோ வந்து ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு வந்து லாஸ் ஆகிருக்காங்களா குர்ஸ்க் ரீஜனில் மட்டுமே. அவங்க கொடுத்த ஆயுதங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு வந்து இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நேட்டோ நாடுகள் அதை பற்றி சொல்லலை, பட் ரஷ்யா கணிச்சிருக்கிறாங்க. அதுவுமே எந்த அளவுக்கு நம்ம உண்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்தந்த நாடுகள் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான். இதை வந்து ரஷ்யா அவங்க சார்பாக சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பார்ட்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு பீசஸ் மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிருக்கான். ஒவ்வொரு பேர் பார்ட்ஸ் எல்லாமே ஒட்டு மொத்தமாக டேங்குகள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கான். இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணி நாங்கள் சொல்கிறேன்னு இருக்காங்க. உக்ரைனுக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய ரஷ்யாவுடைய பகுதிகள் ரஷ்யா வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியேறினாங்கல்ல, அந்த பகுதியெல்லாம் ஜப்பானுடைய டெக்னாலஜி வச்சு அங்கே கட்டிடங்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணோன்னா, கட்டிட கழிவுகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே எனர்ஜி கன்வெர்ட்டடாக மாற்றுறதுக்காக, ஒரு எக்கானமியாக மாற்றுவதற்காக அந்த கட்டிட கழிவுகள் எல்லாம் பிரித்து அந்தந்த தூளாக பயன்படுத்துவதற்காகவும் ஜப்பானுடைய டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களாம். மேபி இது காசாவை கூட பிற்காலத்தில் யூஸ் ஆகும். ஏன்னா காசாவிலையும் அதே அளவுக்கான கட்டிட கழிவுகள் இருக்குது. இது ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அந்த எல்லை பகுதி, அதாவது போலந்தும் பெலாரஸினுடைய எல்லை பகுதியில் தொடர்ந்து பிரச்சனை நிலவிட்டே இருக்குது. நேற்று இரவுக்குள்ளே ஒரு நாளில் மட்டும் நூற்றி பத்து பேர் மேலே ட்ரை பண்ணியிருக்காங்களாம் போலந்துக்குள்ளார. அதெல்லாம் முறியடிச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து லூகாசென்ஸ்கோ அவர்கள் இதில் கொஞ்சம் கன்சிடர் பண்ணாங்கன்னா பரவாயில்லன்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நேற்று எஸ்டோனியாவில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வெளிப்படையாக போராட்டம் பண்ணதுனால அடுத்த நாள் அன்னைக்கு ஈவினிங்குள்ளாரையே வெளியே நாடு கடத்திட்டாங்க. உங்களுக்கு இங்கே என்ன வேலை, போய் ரஷ்யாவில் போய் கொடி பிடிங்க, இங்கெல்லாம் கொடி பிடிக்காத, ஏற்கனவே உங்களுக்கு ஓட்டு உரிமையை நாங்கள் தடுக்கிறோம், இதில் நீ வேறு கொடி வேறு பிடிச்சி போராடுறியா, ஏன்னா தைரியம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க எஸ்டோனியா சிட்டிசனே இருந்தால் கூட இது மாதிரி ரஷ்யாவுக்கு ஆதரவாக கொடி பிடிச்சின்னா நாடு கடத்துறதுல ரொம்ப தெ தெளிவாக இருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. ஃபைனலாக இந்த கிளைமேக்ஸில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, இந்த வீடியோ பதிவில் பாருங்கள். ஒரு வீடியோ பதிவு காசாவுக்கு வெளியில் இன்னுமே நூற்றுக்கணக்கான வெஹிக்கிள் நின்று தான் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுகளை அனுப்பலாமான்ற மாதிரி அது ஒன்றும் இஸ்ரேல் தடுத்துட்ருக்கு. மேபி இன்றைக்கி மாலைக்கே உள்ள ஒரு நியூஸ் வருதுன்னு கேள்விப்பட்டேன். உள்ளே அனுப்ப போகிறாங்க, கொஞ்சம் பொருட்கள் அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். மாலையில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அது ஒரு பதிவாக. இன்னொரு பதிவு என்னென்னா, வெஸ்ட் பேங்க் பதி பது பகுதிக்குள்ளார தொடர்ந்து இஸ்ரேல் வந்து தேடுதல் வேட்டையில் இருக்கிறதுனால காசா வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தாங்க ஹமாஸ் வந்து வெஸ்ட் பேங்க் கிட்ட, தொடர்ந்து இங்கே எங்களை காசாவுக்குள்ளே தாக்கல் நடத்துறதுனால அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக, இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக கடையெடுப்பு நடத்துங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. அந்த கோரிக்கைக்காக இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் ஃபுல்லாக, அதாவது இஸ்ரேல் இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் இருக்கு இல்லையா, அங்கே கம்ப்ளீட்டாக கடையெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஆப்பிரிக்கா நாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா மாலி, பர்கினோ ஃபேஷோ, நைஜர் இவங்க எல்லாமே அல்ஜீரியாவிலிருந்து தனது தூதரகத்தை திருப்பி வாங்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அல்ஜீரியாவிலிருந்து ஒரு சில ட்ரோன் தொடர்ந்து இந்த பக்கம் ஏடா கூடமாக வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தாலும் இல்லீகலாக வர்றது ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க அல்ஜீரியாவிலேருந்து. அதனால் கொஞ்சம் முற்றல் மோதல் அதிகமாகிடுச்சு. நீங்கள் வாங்க அப்படின்னு அல்ஜீரியாவுக்கும் இந்த மூன்று நாடுகளுக்கும் பிரச்சனை அதிகமாகிட்டு இருக்குது. ஒரு யூடியூபர் ஒருத்தர், யூடியூபர்னால் அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர், நார்த் சென்டினல் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம இந்தியாவை ஒட்டி இருக்கக்கூடிய ஐலாண்டு. இந்த ஐலாண்டில் மனிதர்கள் அவ்வளோ செல்றதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அதையும் மீறி இவர் பாட்டுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு கடைசியில் ஒரு கோக்கு சமாதானத்துக்காக ஒரு சே சோடா can கொடுக்க போனார், கொண்டுட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நிஜமாவே அதுக்காக தான் போனார் என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த நார்த் சென்டினல் தீவுன்றது ஒரு மர்மமான தீவு. அங்கே மனிதர்கள் போகக்கூடாதுன்னு ஏற்கனவே உத்தரவுலாம் கொடுத்துட்டாங்க. அதையும் தாண்டி இவ்வளோ வளர்ந்த காலத்துலையும் இப்போ நான் உள்ளே போகிறேன்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது அவரை கொண்டுட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது கூடிய பரபரப்பான இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்ததுங்க. எனக்கு இன்றைக்கி தான் டைம் கிடைச்சது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.